பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கைதுக்கு எதிர்ப்பு சென்னையில் இசிஆர் சாலையில் பாஜகவினர் சாலை மறியல். திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக எழுந்த சர்ச்சையில் உயர்நீதிமன்ற உத்தரவை மீறிச் செயல்பட்டதாக கூறி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல நிர்வாகிகளை காவல்துறையினர் இன்று கைது செய்தனர். இதை கண்டித்து சென்னையில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் பாஜகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை 2 நாட்களுக்கு முன்பு அனுமதி அளித்தது. இதைத் தொடர்ந்து நேற்று தீபம் ஏற்ற முயன்ற பாஜக நிர்வாகிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். இந்நிலையில் இன்று உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக அரசு தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்த சூழலில் நயினார் நாகேந்திரன் தலைமையில் பாஜக தொண்டர்கள் மீண்டும் மலைமேல் தீபம் ஏற்றச் சென்றனர். அப்போது மேல்முறையீட்டு மனு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என கூறி காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட நயினார் நாகேந்திரன் மற்றும் பாஜக தொண்டர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் கைதை கண்டித்து சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் பாலவாக்கத்தில் கொட்டும் மழையில் சாலையில் அமர்ந்து பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிழக்கு மாவட்ட தலைவர் குமார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. அனுமதியின்றி சாலை மறியலில் ஈடுபட முயன்ற அவர்களை காவல்துறையினர் உடனடியாக தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். அப்போது சாலை மறியலில் ஈடுபட்ட பாஜகவினர் அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பினர். கைது செய்யப்பட்ட அவர்களும் அருகில் இருந்த தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் இரவு 12 மணியளவில் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
செருப்பு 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 வந்துருச்சு.